தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஸ்பார்க் Tamil audio books. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கதை நான் வாசிக்கிற விதம் இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கதை கேட்கும் ஆர்வமுள்ள உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் 01,
அத்தியாயம் 25. வீரர்கள் திட்டம். சீனத்து மரக்கல நீர்க்குடங்களில் அனபாயன், இளைய பல்லவன், காஞ்சனாதேவி, குணவர்மன் ஆகிய நால்வரை பதுங்க வைத்து துறைமுகம் கொண்டு சேர்த்து அங்கிருந்து மரக்கலம் மூலம் சோழநாடு அனுப்பிவிட அமீர் இட்ட திட்டம் வீரர்கள் ஏற்க முடியாத பெரும் கோழை திட்டமாக ஆரம்பத்தில் இளைய பல்லவனுக்கு தோன்றியது என்றாலும் அந்த திட்டத்தையும் சூழ்ந்து நின்ற ஆபத்தையும் அமீர் விளக்கியதும் அது அத்தனை தூரம் கோழை திட்டமல்ல என்பதையும் தனது வீரமும் வாளின் லாவகமும் அதில் பெரிதும் சோதிக்கப்படும் என்பதை இளைய பல்லவன் இறுதியில் புரிந்து கொள்ளவே செய்தான். அப்படி புரிந்து கொண்டதால் அந்த திட்டத்தின் மூலம் தனக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை பற்றி அவன் சிறிதும் பொருட்படுத்தவில்லை என்றாலும் அந்த திட்டத்தின் விளைவாக காஞ்சனாதேவிக்கு ஏற்படக்கூடிய கொடிய ஆபத்தை பற்றி உள்ளுக்குள் லேசாக நடுங்கவும் செய்தான் சோழர்களின் படைத்தலைவன். இத்தனை ஆபத்து சூழ்ந்திருந்த அந்த திட்டத்தை தீவிர சிந்தனைக்கு பின்பே அமீர் வகுத்திருக்கிறான் என்பதையும் அதைவிட சிறந்த திட்டத்தை பாலூரின் அந்த சூழ்நிலையில் வேறு யாரும் வகுக்க முடியாதென்பதும் புலனாயிற்று அந்த வாலிப வீரனுக்கு. அமீர் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய முறைகளை விளக்க முற்பட்டது முதலே அதில் கலந்து கிடந்த பல ஆபத்துகளை புரிந்து கொண்ட இளைய பல்லவன் அமீரின் சொற்களை குருவிடம் பாடம் கேட்கும் சீடன் போல மிகுந்த எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் கேட்டான். இந்த திட்டத்தில் ஆபத்தில்லை, இது கோழையின் திட்டம் என்று நினைக்கிறீர்கள். இளைய பல்லவரே, நன்றாக கேளுங்கள் நான் சொல்வதை என்று கூறி அறையை பெரிதும் அடைத்து நின்ற அந்த 4 நீர்க்குடங்களை காட்டி, இந்த நீர்க்குடங்களின் பரிமாணத்தை பாருங்கள். இந்த ஒவ்வொரு குடத்தையும் உள்ளே நீரோ அல்லது வேறு பொருளோ இன்றி தூக்குவதற்கு குறைந்தபட்சம் 4 ஆட்கள் தேவை. அதில் ஒரு மனிதனை பதுங்க வைத்தால் 6 ஆட்கள் இல்லாமல் தூக்க முடியாது. ஆகவே இந்த 4 குடங்களில் உங்களையும் அனபாயரையும் கடாரத்து அரச குலத்தார் இருவரையும் பதுங்க வைத்தால் வண்டியில் இவற்றை தூக்கி வைப்பதற்கும் இறக்குவதற்கும் 24 அடிமைகள் தேவையாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த நீர்க்குடங்கள் 4 மட்டும் நாம் கொண்டு போக முடியாது. இவற்றுடன் குருநாதர் மரக்கலத்திலிருந்து வரும் இன்னும் 5-6 குடங்களையும் கலக்க வேண்டும். சில குடங்களில் நீர், சில குடங்களில் மனிதர்கள். இப்படி கொண்டு போனால்தான் இடையே சோதனை இருந்தாலும் நீர் இருக்கும் குடங்களை காட்டி காவலாளிகளை ஏமாற்றி பார்க்கலாம். இடையே சோதனை இருந்தாலும் நீர் இருக்கும் குடங்களை காட்டி காவலாளிகளை ஏமாற்ற பார்க்கலாம். அப்படி குருநாதரின் மரக்கல குடங்கள் 6 சேர்ந்தால் அவற்றை தூக்க 50 அடிமைகளுக்கு மேல் தேவையாக இருக்கும். ஆக மொத்தம் சுமார் 10 நீர்க்குடங்களை தூக்கி வைத்து இறக்க சுமார் 50 அடிமைகள் படைசூழ வண்டிகள் கடற்கரைக்கு கொண்டு போனால் சும்மா இருக்க சுங்க அதிகாரிகள் என்ன முட்டாள்களா என்று கேட்டான் அமீர் இளைய பல்லவனை நோக்கி. மரக்கலங்களுக்கு நீர் சேகரிக்கும் முறைகள் எதையும் அறியாத இளைய பல்லவன் மனிதர் மறைந்திருந்தாலும் இல்லாவிட்டாலும் அக்குடங்களை தூக்கவும் இறக்கவும் ஆட்கள் தேவைதானே என்று வினவினான் பதிலுக்கு.
தேவைதான் இளைய பல்லவரே. ஆனால் அத்தனை அடிமைகளை யாரும் நகரத்திலிருந்து ஊர்வலமாக கடற்கரைக்கு அழைத்து போவது கிடையாது. கடற்கரையோரமாக படகுகள் தரையில் இழுக்கப்பட்டுள்ள இடங்களில் இவற்றை இறக்கவும் படகுகளில் ஏற்றவும் சுங்க அதிகாரிகள் நிரம்ப ஆட்களை நிறுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் ஊழியத்திற்கு பணம் கொடுப்பதுதான் நமது பொறுப்பு. அவர்களை விட்டு வேறு ஆட்களை அமர்த்தும் பழக்கம் கிடையாது. அப்படி அமர்த்தினால் ஆட்களுக்குள் சண்டை ஏற்பட்டுவிடும் என்று விளக்கினான் அமீர். அமீரின் இந்த பதிலை கேட்டதும் உள்ள நிலையை மெல்ல புரிந்து கொள்ள துவங்கிய இளைய பல்லவன், அப்படியானால் நாம் யாரையும் இங்கிருந்து துணை கொண்டு செல்ல முடியாதா என்று வினவினான். முடியாது இளைய பல்லவரே, முடியாது. நீர்க்குடங்களை தவிர மேற்கொண்டு 5-6 பேர்களை அழைத்துச் செல்லலாம். அவர்களில் ஒருவன் வண்டி ஓட்டலாம். இருவர் பின்பக்கம் உட்கார்ந்து குடங்கள் உருண்டு விடாதபடி பாதுகாக்கலாம். மீதி இருக்கும் அடிமைகள் மூவர் வண்டிக்கு முன்னும் பின்னும் ஓடலாம். இதுவே அதிகம். இதுவே அதிகாரிகளுடைய சந்தேகத்தை வளர்க்கும். 6 பேர்கள் போனால் கூடவா? ஆம் இளைய பல்லவரே, வண்டியுடன் ஆட்கள் ஓடும் பழக்கம் பாலூரில் கிடையாது. வண்டி ஓட்டுபவன் சரக்குகளை பாதுகாப்பவர் இவர்கள்தான் போவது வழக்கம். மற்ற எல்லா பணிகளுக்கும் சுங்கச்சாவடி கருகிலும் கடற்கரையோரத்திலும் ஏராளமான ஆட்கள் இருக்கிறார்கள். ஆகவே யாரும் வண்டியுடன் வர முடியாது. நான் கூட வர முடியாது. வர்த்தக பொருள் அனுப்பும் வணிகர் தங்கள் வண்டிகளை எதிர்பார்த்து சுங்கச்சாவடியிலோ கடற்கரையோரத்திலோ காத்திருப்பார்களே தவிர வண்டியுடன் ஓடமாட்டார்கள். அப்படியானால் நீங்கள் நீர்க்குடம் ஒன்றில் பதுங்கி வர வேண்டும் அல்லது வண்டியை ஓட்டிக்கொண்டு வர வேண்டும். இரண்டாவது பணியைத்தான் நான் செய்ய உத்தேசம் என்று கூறிய அமீர், சற்று இப்படி வாரும் என்று இளைய பல்லவனையும் மற்றவர்களையும் அழைத்து கொண்டு ஏற்கனவே திறக்கப்பட்ட கொல்லைப்புற கதவு வழியாக வெளியே சுட்டிக்காட்டி, அதோ அந்த வண்டியை பாருங்கள் என்றான். நீண்டதாக இருபுறங்களிலும் பெரும் மரச்சட்டங்கள் அடிக்கப்பட்டு மேற்புறம் திறந்து கிடந்த அந்த வண்டியில் அச்சு இருசி முதலியன மிக பலமாயிருந்ததைக் கண்ட இளைய பல்லவன் 10-15 நீர்க்குடங்களை மட்டுமென்ன, இன்னும் அதிக பாரத்தையும் இந்த வண்டி தாங்கும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். நீர்க்குடங்கள் திடமாக தங்குவதற்காக வண்டியின் பக்கப்பகுதிகளில் பெரும் பிணைக்கயிறுகள் இருந்ததையும் கண்ட கருணாகர பல்லவன் முன்னேற்பாடுகளை அமீர் அப்பழுக்கின்றி செய்திருப்பதை உணர்ந்தான். அந்த வண்டியை சுட்டிக்காட்டி அதை பாருங்கள் என்று மற்றவர்களுக்கு கூறிய அமீர் அவர்கள் அதை நன்றாக பார்க்க சற்று அவகாசம் கொடுத்துவிட்டு பிறகு சொன்னான். இளைய பல்லவரே, அனபாயரே, நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். என் திட்டம் இம்மியளவும் தவறாமல் நிறைவேறுவதை பொறுத்திருக்கிறது நமது உயிர். Chola நாட்டின் பிற்காலம், ஸ்ரீ விஜயத்தின் நற்காலம், இவை அனைத்தும். இந்த வண்டி நல்ல கட்டுடையது. பெரும் கனப்பொருட்களை ஏற்றிச் செல்ல அச்சிலும் பூட்டுகளிலும் இருப்பு பாலங்களை பாய்ச்சியிருக்கிறேன். சீனத்து நீர்க்குடங்கள் 20 கூட இதில் ஏற்றலாம். ஆனால் நமது திட்டத்திற்கு 10 குடங்களை ஏற்றினால் போதும். 10 குடங்களில் 4 குடங்கள் நடுவண்டியில் வைக்கப்படும். மற்றவை அவற்றை சுற்றிலும் இருக்கும். நடுவில் உள்ள 4 குடங்களில் அனபாயர், குணவர்மர், இளைய பல்லவன், காஞ்சனாதேவி ஆகியவர்கள் இருக்க வேண்டும். மற்ற குடங்களில் நீர் இருக்கும் குடங்கள் ஆடாமல் அசையாமல் இருப்பதற்காக பிணைக்கயிறுகளால் பிணைக்கப்படும். நான் வண்டியின் முகப்பில் உட்கார்ந்து மாடுகளை ஓட்டுவேன். உங்களைச் சேர்ந்த மற்ற இருவர், அதாவது கண்டியத்தேவரும் கூலவாணிகரும் என் அடிமைகளின் உடைகளில் வண்டியின் பின்புறம் அமர்ந்து நீர்க்குடங்களை பாதுகாப்பார்கள்.
இப்படி சொல்லிக்கொண்டே போன அமீர் சற்று பேச்சை நிறுத்தி மற்றவர்களை திரும்பி பார்த்தான். அந்த திட்டத்தை கேட்டுக்கொண்டிருந்தவர்களின் முகத்தில் ஈ ஆடவில்லை. அமீர் தன் உயிரை இந்த திட்டத்தின் மூலம் பணயம் வைக்கிறான் என்பது மற்றவர்களுக்கு சந்தேகமறத் தெரிந்தது. எந்த இடத்திலாவது காவலருக்கு சந்தேகம் ஏற்பட்டு வண்டி நிறுத்தப்பட்டால் முதல் பலி அமீர்தான் என்பதையும், அப்படி அமீர் சிக்கும் பட்சத்தில் அவனுக்கு ஏற்படக்கூடிய கதி அதோ கதி என்பதையும் உணர்ந்து கொண்டதால் மற்றவர்கள் யாரும் எந்த பதிலுமே சொல்லவில்லை. அப்படி பதில் சொல்லாவிட்டாலும் அவர்கள் முகபாவத்திலிருந்தே அவர்கள் உள்ளூர ஓடிய எண்ணங்களை புரிந்து கொண்ட அமீர், இப்படி என் சாரத்திலும் கூலவாணிகர் கண்டியத்தேவர் பாதுகாப்பிலும் செல்லும் வண்டி முதன் முதலில் பாலூர் கிழக்கு கோட்டை வாசலில் காவலரால் நிறுத்தப்படும். காவலர் யாருக்கும் இதுவரை என் மீது எந்த சந்தேகமும் கிடையாது. என்னை பார்த்ததும் வண்டியை போக விடுவார்கள். அப்படி போகவிட்டால் அடுத்தபடி நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து வழியில் எதுவும் இல்லை. கடற்கரையில் அலைகள் தரையை தொடுமிடத்தில் தான் உண்டு. ஒருவேளை என் மீது அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு என்று சொல்லிக்கொண்டே போன அமீரின் பேச்சை இடைமறித்த இளைய பல்லவன் கண்டிப்பாக சந்தேகம் ஏற்படும் என்றான். அமீர் தன் பெருவிழிகளை இளைய பல்லவன் மீது ஆச்சரியத்துடன் திருப்பினான். ஏன் ஏற்பட வேண்டும் என்று கேட்கவும் செய்தான். உங்களைப் போல தனிகரான வணிகர் வண்டி ஓட்டுவது அவர்களுக்கு விந்தையாக இருக்காதா என்று வினவினான் பல்லவன். இருக்காது இளைய பல்லவரே, ஒரு காலம் இருக்காது. பலமுறை எனது வண்டிகளை நானே ஓட்டிக்கொண்டு சுங்கச்சாவடி சென்றிருக்கிறேன். எளிய வாழ்க்கையில் சில அனுகூலங்கள் உண்டு என்று அரபு நாட்டு பழமொழி ஒன்று சொல்லுகிறது. அத்தகைய வாழ்க்கையை நான் கடைபிடிக்கிறேன். பலமுறை என் ஆட்களுடன் வணிகப் பொருட்களை நானே இறக்கியும் இருக்கிறேன். அந்த விஷயத்தில் யாரும் சந்தேகப்பட மாட்டார்கள். அதில் இல்லை ஆபத்து என்றான் அமீர். வேறு எதில் என்று இளைய பல்லவன் சந்தேகத்துடன் கேட்டான். சோதனையில்தான். சாதாரணமாக என் வண்டிகளை யாரும் சோதனை செய்வதில்லை. சுங்கக்காவலரையும் கிழக்குப்புற கோட்டை காவலரையும் நான் அவ்வப்பொழுது கவனித்துக் கொள்கிறேன். கலிங்கத்தின் ஊழல் இந்த விஷயத்தில் எனக்கு பெரிதும் உதவியிருக்கிறது. சாதாரண ஆளாயிருந்தால் நிச்சயமாக இந்த திட்டத்தை நான் நிறைவேற்றியிருப்பேன். ஆனால் இன்று பாலூர் குழப்பமான நிலைமையில் இருக்கிறது. காவல் பலமாக இருக்கிறது. முதன் முதலில் கோட்டை வாசலிலேயே வண்டி சோதிக்கப்படலாம். சோதிக்கும் முறை தெரியுமா என்றான். சொல்லுங்கள் என்றான் இளைய பல்லவன். நீர்க்குடங்களை காவலர் களியினால் தட்டி பார்ப்பார்கள். நீர் இருக்கும் குடங்களின் சத்தம் வேறு, இல்லாத குடங்களின் சத்தம் வேறு. அப்படி அவர்கள் வித்தியாசத்தை கண்டுபிடித்து விட்டால் நாம் உடனே நடவடிக்கையை தொடங்க வேண்டும். என்ன நடவடிக்கை? அருகில் இருக்கும் காவலரை நான் என் சிறு கத்திகளை வீசி கொன்று விடுவேன். நான் எச்சரிக்கை குரல் கொடுத்ததும் குடங்களிலிருந்து நீங்கள் எழுந்து மற்ற காவலர்களில் இரண்டொருவரை வெட்டிவிட்டு கடற்கரை நோக்கி ஓட வேண்டும். மடக்கப்பட்டால் போரிட வேண்டும். ஒன்று தப்புவோம், இல்லையேல் மடிவோம். இதை கேட்ட மற்றவர்கள் மௌனமாக இருந்தார்கள். அமீர் மேற்கொண்டு சொன்னான், கீழ்கோட்டை வாசலில் சோதனை நடக்காமல் தப்பி கடற்கரையோரம் சென்றால் அங்கு எனது குருநாதரின் படகு நமக்காக காத்திருக்கும். நீர்க்குடங்கள் இறக்கப்பட்டதும் குடங்களை இறக்க ஆட்களை அழைக்கக்கூடாது. குடங்களிலிருந்து நீங்கள் வெளிவந்து படகில் ஏறிவிட வேண்டும். அங்குள்ள சுங்க அதிகாரிகள் ஒருவேளை நம்மை கண்டுகொண்டால் அங்கும் சண்டை இருக்கும். படகில் ஏறிய பிறகும் நமக்கு பாதுகாப்பு இல்லை. சுங்கக்காவலரின் படகுகள் நமது படகை உடனடியாக தொடரலாம்.
தொடர்ந்து கொண்டே அம்புகளை எய்யலாம், வேல்களையும் வீசலாம். அவற்றிலிருந்து பிழைத்து நமக்கு படகின் துடுப்புகளை வேகமாக துளாவி திருப்பினால் பிறகு கஷ்டமில்லை. இதை சொன்ன அமீர், திட்டம் சரிதானா குருநாதரே என்றும் வினவினான். இந்த ஊர் உள்ள சூழ்நிலையில் இதைவிட சிறந்த திட்டத்தை தயாரிக்க முடியாது. ஆபத்து நிரம்பியதுதான். 2 இடங்களில் சோதனையும் சண்டையும் ஏற்படுகிறது. இருப்பினும் வேறு வழியில்லை. ஆனால் அமீர், இவர்கள் திட்டத்தை ஒப்புக்கொள்வது கஷ்டம் என்றான் சீனக்கடலோடி. ஏன் என்று கேட்டான் அமீர். அதோ அவர்கள் முகங்களை பார். அனபாயர், இளைய Pallava, காஞ்சனாதேவி மூவர் முகங்களும் வீரக்கலை சுட்டும் முகங்கள். நீர்க்குடத்தில் பதுங்க அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்றான் அகூதா. வேறு வழி? கவலையுடன் எழுந்தது அமீரின் கேள்வி. நீர்க்குடங்களில் காஞ்சனாதேவியும் அவர் தந்தையும் நான் விடுதலை செய்த இந்த இரு தமிழரும் பதுங்கி வரட்டும். நீ வண்டியை ஓட்டு. அனபாயரும் இளைய பல்லவரும் உன் அடிமைகளைப் போல மாறுவேடம் பூண்டு வண்டியின் பின்புறத்தில் உட்கார்ந்து வரட்டும். போரிட வேண்டியிருந்தால் இவர்கள் உடனடியாக வாளை உருவி காவலரை தாக்க முடியும். இது வீரர்கள் திட்டம். இதற்கு அவர்கள் மறுப்பு கூற மாட்டார்கள் என்றான் அகூதா. அகூதாவின் திட்டத்தை கேட்ட அனபாயனும் இளைய பல்லவனும் அதனை உடனே ஒப்புக்கொண்டார்கள். ஏன், நானும் என் தந்தையும் மட்டும் கோழைகளா என்று கேட்டு தன் இடையிலிருந்த வாளையும் தட்டி காட்டினாள் காஞ்சனாதேவி. அகூதாவே அவளுக்கு சமாதானம் சொன்னான். தேவி, உங்கள் வீரத்தை பற்றி நான் சந்தேகப்படவில்லை. அன்று நீதி மண்டபத்தில் நீங்கள் செய்த சாகச செயலை கண்டு பாலூர் அதிசயப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நான் இங்கு வரும்போது மக்கள் அதை பற்றி வழிநெடுக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆகவே மற்றவர்களை விட உங்களைத்தான் அதிகமாக காவலர்கள் தேடுவார்கள். காவலர் தீவட்டியை தூக்கி பிடித்து சோதனை செய்தால் நீங்கள் என்னதான் மாறுவேடம் அணிந்தாலும் உங்கள் கண்கள் உங்களை காட்டிக் கொடுத்துவிடும். உங்கள் கண்களே உங்களுக்கு பெரும் விரோதி என்று சொல்லி நகைத்த அகூதா, பெண்கள் மறைவில் இருப்பது தவறல்ல தேவி. அது மட்டுமல்ல, நீங்கள் கடல் கடந்து Chola உதவியை நாடி வந்திருப்பதை இவர்கள் பேச்சிலிருந்து புரிந்து கொண்டேன். ஆகவே உங்களை பத்திரமாக Chola நாடு சேர்ப்பது இவர்கள் பொறுப்பு. அது மட்டுமல்ல, யாராவது நீர்க்குடங்களில் பதுங்க வேண்டும். எல்லோரும் மாறுவேடம் அணிந்து கும்பலாக வண்டியில் போக முடியாது. சற்று நீங்கள் விட்டுக் கொடுங்கள் இந்த வீரர்களுக்காக என்று இளைய பல்லவனையும் அனபாயனையும் சுட்டிக்காட்டினான். காஞ்சனாதேவி முதலில் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் இளைய பல்லவன் மெல்ல ஒப்புக்கொள்ள வைத்தான். அனபாயன் கேட்டான், நாம் எப்போது புறப்பட வேண்டும் என்று. நாளை இரவு. ஏன் நாளை இரவு? நாளைக்கு பௌர்ணமி முடிந்து 4வது நாள். 8 நாழிகைக்கு பிறகுதான் நிலவு புறப்படும். அதுவரை இருட்டு இருக்கிறது. இருட்டு நமது திட்டத்திற்கு பெரிதும் உதவும் என்றான் அமீர். ஆமோதிப்பதற்கு அறிகுறியாக தலையை அசைத்தான் அனபாயன். அதற்கு மேல் பேச எதுவும் இல்லாமற் போகவே அவர்களிடம் விடைபெற்றுக் கொண்டு அகூதா வெளியே சென்றான். அவர்கள் படுக்க தனித்தனி அறைகளை ஒதுக்கிய அமீர் மேற்கொண்டு தனது அலுவல்களை கவனிக்க வெளியே சென்றான். இரவின் ஜாமம் வெகு வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. தனக்கு ஒதுக்கப்பட்ட அறையில் தீவிர சிந்தனையுடன் பஞ்சனை ஒன்றில் படுத்து கிடந்தாள் காஞ்சனாதேவி. அவள் அஞ்சன விழிகள் மூடிக்கொண்டிருந்தனவே ஒழிய அவள் மனதின் சஞ்சல விழிகள் மூடப்படாததால் வேதனையுடன் படுத்திருந்தாள் அவள். உள்ளம் எங்கோ ஓடிக்கொண்டிருந்ததால் அறையில் நிகழ்ந்த எதையும் அவள் கவனிக்க சக்தியற்றவளாக இருந்தாள். அப்படி கவனித்திருந்தால் மெல்ல சாளரத்தின் மூலம் ஏறி குதித்து ஓசைப்படாமல் சுவரோரமாக பதுங்கி பதுங்கி அவள் பஞ்சனையை ஓர் உருவம் அணுகிக் கொண்டிருப்பதை அவள் உணர்ந்திருக்க மாட்டாளா என்ன?
அன்பிற்கினிய நேயர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? என்னோட குரல் மற்றும் கதை சொன்ன விதம் எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை தவறாம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஒரு லைக்கும் தட்டி விடுங்க. அதோட உங்களை மாதிரியே கதையை விரும்பக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒரு வேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. கதை கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போற நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புறேன். ஒவ்வொரு ஆடியோ புக்கு பின்னாடியும் பல மணி நேர உழைப்பு இருக்கு. அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் தான் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதும் உங்க லைக், ஷேர்ஸ் மற்றும் கமெண்ட் இது மட்டும்தாங்க. இந்த விஷயங்களை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, மற்றும் இன்னொரு அருமையான கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karthikeyan.